பட்ஜெட்டை வாசித்ததுக்கப்புறம் ஐயா மோடி போயிட்டு நிர்மலா அம்மாட்ட நல்லா விசாரிச்சிருப்பார் போல. என்ன நிர்மலா அம்மா, இந்த முறை அடி கொஞ்சம் ஓவரோ? ஏன்னா வாசிக்க ஆரம்பித்ததுலேருந்து இந்தியா பூரா அம்மாவை மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. அது கொஞ்சம் லஞ்சம் மிதியெல்லாம் கிடையாது, இந்த சாணி மிதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பற்றியெல்லாம், அந்த கதையாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் பத்தாதுன்னு பர்டிகுலராக பார்லிமெண்ட்டுக்கு உள்ள ஒரு ஆள் மிதிக்கலை, பச்சை பச்சையாக கேட்குறாப்புல. அதுவும் எப்படி ஆதாரத்தோடு எடுத்து வந்து கேட்குறாரு. அவர் தான் இப்படி கேட்குறாருன்னு பார்த்தா பார்லிமெண்ட்டுக்கு வெளியில் இன்னொரு ஆள், இந்த மனுஷன் பரவாயில்லன்ற ரேஞ்சுக்கு ஆகிப்போச்சு. அவர் இன்னும் கொஞ்சம் பச்சையாக கேட்குறாரு. ஏண்டா அவங்களுக்கு பச்சைட்டு போட தெரியும்னு அவங்க சொன்னாங்களா? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆட தெரியும், பாட தெரியும், அதை தவிர அந்த அம்மாவுக்கு வேற என்ன தெரியும்? ஆனால் நீங்கள் அந்த அம்மாவை திட்டுறதும் தப்பு. ஏதோ அந்த அம்மா பட்ஜெட்டை ரொம்ப முக்கி தயாரித்த மாதிரி அது யோசிக்கலடா, அது வெறும் வாசிச்சிருக்கு அவ்வளவுதான். மற்றபடி பட்ஜெட்டுக்கு அந்த அம்மாவுக்கு சம்மந்தமே இல்லை. இன்னும் நிறைய கிளி கிளியும் கிழிச்சிருக்காங்களா? யார் அந்த ரெண்டு பேர், எப்படியெல்லாம் கிழிச்சாங்க பத்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஏன்டா ஃபைனான்ஸுக்கும் அந்த அம்மாவுக்கும் தான் ஒத்தே வராதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன்டா அந்த அம்மாவுக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு வரலாம். எந்த திறமையை பேஸ் பண்ணி தெரியுமா அந்த அம்மாவுக்கு அந்த பதவியை கொடுத்தாங்க? மறுபடியும் எவ்வளவு அடி வாங்கினாலும் தாங்குதுடா இந்த அம்மா, ரொம்ப நல்லவங்கடா அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு மறுபடியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த முறை அட்டி கொஞ்சம் பலமாகத்தான் விழுந்திருக்கு. முதல்ல இவர் ஆட தெரியும் பாட தெரியும் சொன்னார்ல, அவரை பற்றி பார்த்துருவோம். இந்த அம்மா அந்த பட்ஜெட்டை வாசித்த உடனேயே இந்தியாவிலேருந்து எல்லா சைட்லேருந்து எரிமலை எப்படி பொறுக்குன்ற மாதிரி ஏகிற ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்களேன். ஒரு பக்கம் பங்கு சந்தை சரிய ஆரம்பிக்குது, இன்னொரு பக்கம் நொந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி நொந்து போனவங்கள ஒரு ஆள் தான் இந்த அம்மா போட்டதுக்கு இதுக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லைடா, உங்ககிட்டேருந்து நாங்கள் எல்லாத்தையும் உருவத்தான் போகிறோம் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக சொல்லியிருக்கலாம்ல. ஏன்னா தொழில் பண்ணுறவன், சேலரி வாங்குறவன், இந்த கிராம பக்கம் இருக்கவன், நகர் பக்கம் இருக்கவன், ஒருத்தனையும் விடாமல் எல்லார்ட்டையும் எப்படி காசை பிடுங்குன்ற பட்ஜெட்டாக தானே இருக்குது அப்படின்னு குமுறி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காப்புல. அந்த ட்வீட்டு இந்த சதிகாரர் கண்ணில் மாட்டிருச்சு. சதிகாரன்ற விட சகுனி கண்ணில்னு சொல்லலாம். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஐயா சுப்பிரமணிய சுவாமி. அந்த மனுஷன் கண்ணில் மாட்டோன்னு அந்த மனுஷன் பார்த்துட்டு பேசாமல் சிரிச்சுட்டு போயிருந்துருக்கலாம்ல. அதை மேற்கோளாக இன்னொன்று போட்டு அவர் பேஜில் போட்டிருக்காப்புல ஷேர் பண்ணி. ஏன்டா டேய், அந்த அம்மாவிட்ட போயிட்டு நீங்கள் பட்ஜெட்டை எல்லாம் பக்காவாக எதிர்பார்த்தீங்கன்னா எப்படா நடக்கும்? அந்த அம்மாவுக்கு பட்ஜெட்டை போட தெரியும்னு உன்கிட்ட சொன்னுச்சா? முதல்ல அந்த அம்மா அந்த பட்ஜெட்டை போட்டுச்சுன்னு உனக்கு தெரியுமா? அந்த பட்ஜெட்டு அங்கே அவை ஆஃபீஸ்லேருந்து வந்தது. அவங்க கொண்டாந்து பையில கொடுத்து இவங்க கையெழுத்து போடுங்க, அதுக்கப்புறம் கொண்டு போய் காமிங்க, அதுக்கப்புறம் வாசிங்கன்ட்டாங்க. அதில் என்ன இருக்குன்னு அதை திறந்து பார்க்கும்போது தாண்டா அந்த அம்மாவுக்கே தெரியும். அந்த அம்மாவுக்கு பாட தெரியும், ஆட தெரியும், ஓட தெரியும், பட்ஜெட்டெல்லாம் போட தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி பொசுக்குன்னு கலாய்ச்சி விட்டான் மனுஷன். எப்படி அவ்வளோ பெரிய ஆளை சும்மாலாம் இல்லை. அதை எனக்கு தெரிஞ்சு ஐயா மோடியா அங்கே நிர்மலா அம்மா கிட்ட ஓரளவு டிஸ்டன்ட்டை மெயின்டைன் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருப்பார். சத்தம் போட்டு ஏதாச்சும் ஒரு வார்த்தை வந்தால் ஒருவேளை அங்கேருந்து டபக்குன்னு வேறு ஏதாவது ஃபயரிங் வந்துருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்கிறவங்க தான் அவங்க அம்மாவை கண்டு. ஆனால் அம்மாவே இப்போ பேசாமல் இருக்கிறார். ஆட தெரியும், பாட, ஒரே வார்த்தையாக சொல்லிட்டு போயிட்டார். She's just dancer and singer, not accountant அப்படின்ற மாதிரி அவர் பேசாமல் போயிட்டார். ஆனால் இதை கேட்டு உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பேர் ஜென்ரலாக இவர் சொல்லிட்டு போயிட்டாருன்னு வைங்கல, ஒட்டு மொத்தமாக ஒரே வார்த்தை. ஆனால் இவர் சொன்ன அந்த வார்த்தையை இன்னொருத்தர், இதுவாது பரவாயில்ல, நிர்மலா அம்மாவுக்கு எங்கேயோ இருந்தது ஒரு செய்தியாக வந்தது. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி ஒரு மனுஷன் நின்று செஞ்சுட்டு போயிட்டாப்புலையே p.chidambaram. அவர் பேச்சை மட்டும் நீங்கள் கேட்டுக்கணும். மனுஷன் ஏதோ பொத்தாம் போதோ உங்களையெல்லாம் இதெல்லாம் தப்பு அதெல்லாம் தப்பு, இதை நீ செய்வியா அதை நீ பண்ணுவியா அப்படிலாம் கேட்கல. நீ சொன்னதை வச்சு, அவங்க சொன்னதை வச்சு மனுஷன் வீட்டுக்கு போய் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் ஹோம்ஒர்க் பண்ணி நீங்கள் சொன்னது தான், ஆனால் இதெல்லாம் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுவீங்களா? ஏன்னா நீங்கள் சொன்னதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் எதையுமே சொல்லாமல் ரொம்ப அசால்ட்டாக பார்த்துடலாம் பார்த்துடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் ஆனால் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மாட்டுக்கு கிளம்பி போயிட்டியா. இப்போ நான் கேட்குறேன், நீ பதில் சொல்கிற. அதுலேயும் முக்கியமாக ஒரு 5 டிமாண்டை வேற கடைசியில் வச்சுட்டு போயிருக்க. 5 டிமாண்டு, நீ இதுக்கு பதில் சொல்கிற. ஒரு வேளை சொல்லலை, இன்னைக்கு நான் கேட்குறது நாளையிலேருந்து எவன் கேட்டாலும் உனக்கு நான் கேட்குற மாதிரியே தான் இருக்கு, அந்த அளவுக்கு செஞ்சு விட்டு போயிடுவேன். ஒட்டுமொத்த இந்தியா பிளாக்கு இதை மட்டும்தான் கேட்கும் பேசும் அப்படின்ட்டு அதை கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவர் ஆனால் நன்றி சொல்லிக்கிட்டார். ஏன்னா நீங்கள் அந்த EIL, இந்த எம்ப்ளாய்மெண்ட்டு அந்த இது லிங்க்கு இன்சென்டிவ்வு அது ஒன்று இருக்குது. அதை வந்து நீங்கள் பண்ணது நல்ல விஷயம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டாவது நீங்கள் எப்படி சைடில் சந்தில் வந்து காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ அந்த புக்கை எதுவும் வாங்கிட்டு போனீங்களா? அதில் ரொம்ப அழகாக பக்கம் 11, 30, 31 இதில் எதாவது நல்ல நல்ல ஐடியாவெல்லாம் எடுத்திருக்கீங்க. நாங்கள் அதை வரவேற்கிறோம், உங்களை நாங்கள் தப்பே சொல்ல மாட்டோம். ஏன்னா இங்கே நீங்கள் ஐடியாவை காப்பி பண்ணி சொந்தமாக உங்களுக்கு எதுவும் தோணலை அப்படின்றப்ப நல்லது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா அதை நான் பனிஷ் பண்ண மாட்டேன், உங்களை அஃபென்ஸ் பண்ண மாட்டேன், உங்களுக்கு பதிலுக்கு நான் பாராட்டுவேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கங்க, 2-3 புக்கை வேணாலும் அனுப்பிச்சு வைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் சீஃப் ஃபினான்சியல் அட்வைசர் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது படிக்கிறதுக்கு. அவரை படிக்க சொன்னீங்கன்னா அவர் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குன்னு சொல்லி நல்லதாக சொல்லுவார். அதை உங்கள் பிஎம்டையும் எஃப்எம்டையும் ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்டையும் சொல்லி நீங்கள் வந்து நல்ல பேர் வாங்கிக்கோங்க. நாங்கள் எதுவும் தப்பெல்லாம் சொல்ல மாட்டோம். ஆரம்பத்தில் சிரிக்காமல் சொன்னார் இது அத்தனையும். உங்களுக்கு ஐடியா இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ஐடியா உங்களுக்குலாம் வராது, ஏன்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அறிவு வேணும் அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு போயிட்டாப்புல. அவர் கேட்டால் அவரும் ஒரு 5-6 விஷயத்தை டச் பண்ணாப்புல. நான் முடியும் அவர் அளவுக்கு நம்மளால் முடியாது. ஏன்னா மனுஷன் எதையுமே வந்து ரெஃபரே பண்ணல, பாயிண்ட்டை மட்டும்தான் எடுத்துக்கிட்டாரு. அந்த அளவுக்கு நாலேஜ். ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தவர் இல்லையா, அவரை கூப்பிடுறப்பயே அவை தலைவர் வந்து finance minister, former finance minister ப சிதம்பரம், அவர் வந்து உறுப்பினர் ப சிதம்பரம் சொல்ல, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்னு சொல்ல, ப Chidambaram ஃபார்மர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படி தான் கூப்பிட்டார். அவருக்கான மரியாதை. அவர் கேட்டது, இந்த ஜாப்ஸை வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவும் ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவும் எப்படி மேட்ச் ஆகும்? இது ரொம்ப டீப்பாக ஐயா இறங்கி கேட்டிருக்கார். நான் அந்த டீப்புக்கெல்லாம் போகல. அவர் சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், நீ பண்ணது ஜெல்லாகலை, நம்பர் எங்கேயும் செட் ஆகலை. ஏன்னா நீ இந்த இஎல்ஐன்னு சொல்லிட்டு, அதான் இந்த எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ்ன்றதை ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிட்ட. ஆனால் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஏன்னா ஆல்ரெடி இங்கே இப்போதைக்கு இருக்கிறது 9.2% அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஞ்சு. இப்போ இதை எடுத்துக்கொண்டு கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீ சொன்னியல்ல அந்த இஎல்ஐ, அந்த இஎல்ஐக்கு 3 கோடி பேருக்கு நீ வந்து 15,000 ரூபா போடணும். இது எப்படி உன் ஸ்லாபுக்குள்ளே செட் ஆகும்னு எனக்கு தெரியலை. இதை நீங்கள் சொன்னதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் நீங்கள் பண்ணதை வச்சு என்னால் இம்ப்ரெஸ் ஆக முடியல. ரெண்டாவது உங்களை நம்பவும் முடியலை. ஏன்னா இது எப்படி பார்த்தாலும் இது பயனுள்ளதாக இருக்குமா இருக்காதா, ப்ரொடக்டிவாக இருக்குமா இருக்காதான்றது இஎல்ஐயை வச்சு சொல்ல முடியாது, பிஎல்ஐயை வச்சு தான் சொல்ல முடியும். அந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு பேஸ் பண்ணி தான், ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். அது வரையும் சொல்ல முடியாது. ஒருவேளை அதுக்கு முன்னாடி நீங்களாம் மலைக்கோட்டை கட்டிக்கிட்டு இதெல்லாம் ரொம்ப நல்ல ஸ்கீம்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நினச்சிக்கோங்க. ஆனால் இந்த நம்பருக்கும் நீங்கள் சொன்ன விஷயத்துக்கும் மேட்ச்சு ஆகலை, அன்லஸ் அன்டில் நீங்கள் ப்ரூவ் பண்ணுற வரைக்கும். அதை ஒன்று சொல்லிட்டு போயிட்டா. இன்னொன்று, இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டை பேஸ் பண்ணிய, அதாவது எங்ககிட்ட வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஸ்டேபிளாக இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் RBI சொல்லியிருக்கு, அதான் இந்தியாவில் இந்த இது ஜாப் பிரச்சனை கிரைசிஸ்ன்றது கிடையவே கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்கோம், ரொம்ப கன்சர்வேட்டிவாக இருக்கோம், அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கு. அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அவர் ஒரு லிஸ்ட் எடுத்து வந்திருக்கார். அதாவது யூபியில் போலீஸ் வேலைக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 60,000 பேருக்கு இருக்குது. எவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க யூபியில்? இது அவர் ஆன் the record எடுத்து போட்டது. 48 லட்சம் அப்ளிகேஷன் வந்திருக்கு 60,000 பேருக்கு. கடைசியில் போலீஸ் எலெக்ஷனுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டு அத்தனை பேரையும் வெளியில் போக சொல்ல வேண்டிய நிலைமை ஆகி போயிருக்கு. இது யூபியில் நடந்தது. இந்த பக்கம் ஏர் இந்தியாவிலேருந்து இந்த மெக்கானிக் வேலை பார்க்குறதுக்கு ஹேண்டிமேன் வேலைம்பாங்க. அந்த ஹேண்டிமேன் வேலை பார்க்குறதுக்கு ஒரு 2200 பேருக்கு வந்து அவங்க வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த 2200 பேருக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 30,000 பேர் உள்ளே வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த 2200 லோ ப்ரொஃபைல். ஏர் இந்தியா அப்படின்னோடனே நீங்கள் பெரிய வேலைக்கெல்லாம் வந்து போயிடக்கூடாது, பெரிய வேலைக்கெல்லாம் ஆள் கம்மி. இந்த மாதம் மாதம் சம்பளம் வாங்குறதுக்கு உட்காந்துருக்காங்கள கஷ்டப்பட்டுக்கிட்டு கையில் எப்போ கிடைக்கும்ட்டு அவங்க வேலை கிட்டத்தட்ட 30,000 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. இது கூட பரவாயில்ல, குஜராத்தில் ஒரு ப்ரைவேட் கம்பெனி, அந்த ப்ரைவேட் கம்பெனியில் வெறும் 4 ஓப்பனிங் தான் இருக்குது. என்ன வேலைன்னு கூட தெரியல. 4 ஓப்பனிங் இருக்குது, விருப்பம் உள்ளவங்க வரலாம் அப்படின்னோடனே வந்து குமிஞ்சவங்க 10,000 பேர். 4 4 ஓப்பனிங்க்கு 10,000 பேர் போலீஸை வச்சு அடித்து துரத்த வேண்டிய ஒரு நிலைமை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மத்திய பிரதேசத்தில் ஒரு 15 ஸ்கில்டு லேபர் வேணும். அதாவது 15 ஸ்கில்டு லோ ஸ்கில்டு ப்ரொஃபைலு. இது government job, low skilled profile. ஒன்றும் இல்லை, இந்த இது இந்த மூட்டை தூக்குறது எனக்கு ஏதோ ஒன்று வச்சுங்க, லோ ஸ்கில்டு ப்ரொஃபைலு. அந்த வேலைக்கு மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணோன்னா அதுக்கு வந்தது அப்ளிகேஷன் மட்டுமே 11,000 அப்ளிகேஷன், வெறும் அப்ளிகேஷன் மட்டும். இதெல்லாம் ப சிதம்பரம் ஐயா பார்லிமெண்ட்டில் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு நேராக மூஞ்சிக்கு நேராக எடுத்து கொடுத்த ரிப்போர்ட்ஸ். இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டின்னு ஒன்று உண்டு. அது இந்த கவர்மெண்ட் வேலை இருக்குல்ல, சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் சேர்த்து, அதுக்கு ஒரு 7500 ஓப்பனிங் வச்சுருந்துருக்காங்க. 7500 ஓப்பனிங்கில் எவ்வளவு அப்ளிகேஷன் வந்து உட்கார்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க? 25 லட்சம் அப்ளிகேஷன், 25 lakhs, 7500 opening. அவங்க கடைசியில் அந்த 2 நாள் கழித்து அவங்க அந்த இதையே கேன்சல் பண்ணிட்டாங்களே, போங்கடா இதுக்கு தனியாக நான் ஒரு வேலைக்கு ஆளை போட்டு பண்ணணும் போலயே, நான் இங்கே போய் முடிக்க. இதுதான் இந்தியாவோட அன்எம்ப்ளாய்மெண்ட்டு ரியாலிட்டி.
இந்த லட்சணத்தில் ஆர்பிஐ வந்து எங்ககிட்ட அன்எம்ப்ளாய்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள்லாம் நல்லா தான் இருக்கோம், இந்தியா வளர்ந்து வருது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயா இன்ஃப்ளேஷன் ரேட்டு பற்றி ஒரு விஷயம் சொன்னாப்புல. எனக்கு அது கேட்க கேட்க எங்கே சுற்றி எங்கே இப்படி கொண்டாந்து சுத்தல்ல விட்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நமக்கே இப்படி இருக்கு, அவங்களுக்கெல்லாம். ஏன்னா அவங்களும் நம்மளும் ஒன்று தான், அவங்க ஒன்று நம்மளை விட புத்திசாலியெல்லாம் தான் இந்த மாதிரி பட்ஜெட்டெல்லாம் போட்டிருப்பா, புத்திசாலி இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த WPI CPI இருக்கார், அதாவது wholesale index price, consumer index price அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரி இருக்குது. இது ரெண்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா இன்னொன்னையும் சேர்த்து சொல்கிறார், இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன். ஏன்னா இந்தியாவில் இன்ஃப்ளேஷன்றது வந்து அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக இல்லை, அண்டர் the கண்ட்ரோலில் தான் இருக்குது, யாரும் எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதுதான் WPI வந்து இந்த 3.4%, CPI வந்து 5.1%, அந்த ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து 9.1%. இவ்வளோ பிரச்சனை அங்கே இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னு வைங்களே, இன்ஃப்ளேஷனா அப்படிலாம் எதுவுமே இல்லையே, ஏன்டா நம்ம ஊரில் இன்ஃப்ளேஷன் இருக்குது அப்படின்னு ஆளாளுக்கு அவங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி கேட்டுவாங்க. இந்த லட்சணத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, அதாவது நாங்கள் வந்து அந்த பாவர்ட்டி லைன், அந்த பாவர்ட்டி லைன் தெரியும் இல்லையா, அந்த பாவர்ட்டி லைனை 4% கொண்டு போக ட்ரை பண்ணுறோம். எப்படி கொண்டு போவ கேட்டால் பதில் இல்லையா. அதாவது நாங்கள் லோவாக இருக்குது, ஸ்டெடியாக இருக்குது, அதை வந்து நாங்கள் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது எப்படி கொண்டு போவாங்கன்னே தெரில. ஒருவேளை இப்படிலாம் பண்ணியிருந்தா ஆர்பிஐ வந்து அந்த பேங்க் ரேட்டை வந்து குறைஞ்சிருக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப ஹையில் போகுது, அது ஏங்க அந்த 6.5% இருக்குது? நீங்கள் சொன்ன கணக்குப்படி பார்த்தாலுமே இதெல்லாம் நல்லா வாங்க இருக்குது, இப்படி பச்சையாக வாங்க பொய் சொல்லுவீங்க, ஆர்பிஐ விட்டே பொய் சொல்ல சொல்கிறீங்களே, என்னங்க இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் அவர் உள்ளுக்குள்ளே பாவம் மனசுக்குள்ளே அவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ளே வச்சிருந்து கேட்டிருக்காப்புல. ஆனால் நினச்சி பாருங்களேன், இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆட்கள் இல்லாமல் இருந்துட்டா நமக்கு என்ன உண்மையிலே நடக்குது, இவங்க என்ன நம்மக்கிட்டேருந்து மறைக்கிறாங்க, நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லை, நம்மளும் நம்பிக்கிட்டே கிடக்க வேண்டியது தான். ஆமாம் ஓகே இருந்திருக்கும் போல், பண்ணியிருப்பாப்புல போல். ஆனால் அவர் அழகாக ஒரு விஷயத்தை சொன்னார், இந்த கவர்மெண்ட்டை நான் வார்ன் பண்ணுறேன், எதுக்காக? அவங்களோட நல்லதுக்காக, இந்த ஜாக்கிரதையாக இருந்துக்கப்பா, பத்திரமா இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லணும், அந்த மாதிரி வார்ன் பண்ணுறேன். ஏன்னா பை எலெக்ஷனில் நீங்கள் வாங்கின பல்பு பத்தாதா? அவுட் ஆஃப் 13 10 இடத்துல மாட்டிக்கினீங்க.
உங்களை இல்லைன்னு சொல்லி அடிச்சு சொல்கிறது. ஆனால் அப்படி பட்டும் நீங்கள் திருந்தலைன்னா உங்களை நாங்கள் என்னங்க பண்ணுறது? உங்களுக்கு அடி வாங்குறது பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இது வரைக்கும் நீங்கள் அடிச்சிங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தது. இப்போ அடி வாங்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப சுகமாக இருக்குது போல். அதனால் நீங்கள் உங்களுக்கு சுகமாக இருந்தால் நீங்கள் வரிசையாக வாங்குங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த யூனியன் கவர்மெண்ட், அதாவது ஆஸ் யூஷுவல் யூனியன் கவர்மெண்ட்டுன்றது வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, எல்லா ஸ்டேட்டுக்குமான ஒரு கவர்மெண்ட்டு தான். நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட், தனிப்பட்ட ஸ்டேட்டுக்கு நீங்கள் அந்த பிக் அண்ட் சூஸ்லாம் வந்து பண்ணக்கூடாது. அது பண்ணிங்கன்னா அது ரொம்ப பாவம், அப்படி இருக்கவும் கூடாது. அப்புறம் கடைசியாக ஒரு ஃபைனல் டச்சு கொடுத்தாப்புல, நீங்கள் இந்த விழுப்புரம் இங்கே அம்மா nirmala sitharaman இருக்காங்கல்ல, அவங்க பிறந்தது மதுரையில், அதுக்கப்புறம் படித்தது ஸ்கூல் படித்தது விழுப்புரத்தில், அப்புறம் காலேஜ் படித்தது திருச்சிராப்பள்ளியில். இவ்வளோ தூரம் படித்தவங்க, இவ்வளோ தூரம் பழகுனவங்க, தமிழ்நாட்டில் இருந்தவங்க. ஆனால் தமிழ் அப்படின்ற ஒரு வார்த்தை, ஏன்னா எப்போ பார்த்தாலும் அந்த அம்மா ஏதாச்சும் ஒரு கோட்டோடையே ஆரம்பிப்பாங்க, திருவள்ளுவர் அது இதுன்னு எதையாச்சும் சொல்லி ஆரம்பிப்பாங்க. இந்த தடவை அதுவும் இல்லை, பாவம். இது போஜ்பூரிலையும் தெலுங்குலையும் எதுவும் கிடைக்கல போல், இல்லாட்டி அதை சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க. நக்கலாகவே பேசினாப்புல மனுஷன் எல்லாத்தையும் சொல்லிட்டு இது ரொம்ப தப்பு, அதான் உங்களோட லாப நோக்கத்துக்காக நீங்கள் நல்லா ஹோல்டாக கிரிப்பாக இருக்கணுன்றதுக்காக வேண்டியவங்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு உங்களை தோக்கடிச்சவங்களை நீங்கள் பழிவாங்க நினைக்கிறது தப்புன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் கடைசியாக அது ஏன் அப்படி சொன்னார்னா, 60 பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 hours, 3 hours, 4 hours, ஏதோ ஒரு ஹவர்ஸ், 60 பக்கம் படித்ததில் ஒரு இடத்துல கூட எங்கேயுமே வரல. இதை நம்மளாம் வந்து இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் அவர் ஆப்போசிட்டில் அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கார். கடைசியாக ஒரு 5 கண்டிஷன் வைக்கிறார். எனக்கு 5 கண்டிஷன் தான், வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டா இதை நீங்கள் பண்ணணும், இது டிமாண்ட் எனக்கு. அதாவது இந்த வேலையில்லா திண்டாட்டம் இருக்குல்ல, அதை ஒழிக்கிறதுக்கு இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு வேலைக்கும் எவன் வேலை பார்க்கணும், மினிமம் 400 ருபீஸ் டெய்லி. அதாவது ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் 12,000 ரூபாய் அவன் சம்பாதிக்கணும். குறைஞ்சபட்சம் 12,000 ரூபாய், மினிமம் 12,000 ரூபாய் அவன் சம்பாதிக்கணும். அப்புறம் அந்த எம்எஸ்பியை லீகலைஸ் ஆக்கணும். அதான் சொல்லுவாங்க இல்லை, மினிமம் செல்லிங் ப்ரைஸ், அதை நீங்கள் லீகலைஸ் ஆக்கணும். ரெண்டாவது எஜுகேஷன் லோன்ஸ், இப்போ மார்ச் 24, 2024 வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கிறது, அன்இன்ஸ்டால்மெண்ட்டில் இருக்கிறது அத்தனையும் ரைட் ஆஃப் பண்ணணும். எஜுகேஷன் லோன்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நாலாவது அக்னிவீரை முழுசாக நீங்கள் வந்து முடிச்சு விட்டுறணும்.
அக்னிவீர்ன்ற ஒரு நினப்பு உங்கள் மனசுலேயே வரக்கூடாது. அஞ்சாவது நீட். நீட் வேணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக வச்சுங்க, வேணாம் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். அவர் அழகாக இன்னொரு விஷயம் இடையிலே சொன்னாப்புல, நான் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 5000 கிலோமீட்டர் 10,000 கிலோமீட்டர் நான் காரில் ட்ராவல் பண்ணுறேன். நான் போகிறப்பெல்லாம் இன்டீரியர், நீங்கள் எவ்வளோ பேர் இன்டீரியரை பார்க்குறீங்கன்னு தெரில. நாடு வந்துருச்சு நாடு வந்துருச்சுன்றீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் போகிறப்ப வண்டியை நிப்பாட்டி, நாடு எப்படிமா இருக்குது, நீ வாழ்கிறதுக்கு நல்லா இருக்கா, கஷ்டப்படாமல் வாழ்றியா, சௌரியமாக இருக்கியா அப்படின்னு நீ கேட்டிங்கன்னா அதுக்கு அந்த பக்கத்துலேருந்து ஆமாங்க ஐயா மோடி எங்களை நல்லாவே வச்சுருக்காருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, எங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லைங்க, முன்னாடி இருந்ததை விட இப்போ வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க, நாங்கள் கஷ்டப்படுறது இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை வந்து அப்படியே ஐயாட்ட மோடிட்டு சொல்லுங்கள். இல்லையா அவங்க உண்மையிலே என்ன சொல்கிறாங்களோ அதையும் வந்து ஐயா மோடிக்கிட்ட சொல்லுங்கன்றிருக்கார். ஒருவேளை உங்ககிட்ட அப்படி வந்து யாராச்சும் ஒருத்தர் கேட்டால் நீங்கள் அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? சொல்லுங்கள். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.